அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
என் உங்கள் வீடியோ எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு, வீட்டை விட்டு நான் வெளியில் போயிட மாட்டேன்னு எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு, அவங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது.
அது வராது. சில பொம்பளைங்களுக்கு சம்பாதிச்சு அப்படியே கொடுப்ப பொழுது பாவம் அது கூட போகுதுன்னு பயப்படுவாங்க.
ஆமாம், அவங்க கேட்குற கேள்வி ஒரே வார்த்தை,
பய பொம்பளை பயப்படுறதே காரணம் என்ன தெரியுமா? ஆம்பளை நீ போயிட போறேன்னு பயப்படுறது இல்லை, உன் வருமானம் போயிட போறதுன்னு பயப்படுவாங்க.
ஏன் கல்யாணம் பண்ணீங்க, ஏன் குழந்தை பத்தீங்க, இதுக்கு ஏன் இந்த பா பாதையில் போகணுன்னு கேட்குற ரெண்டு வருஷமாக இதே கேள்வி தான்.
ஆ அவங்க கேட்டுக்கினே கேட்டா நீ உன் வழியில போய்க்கினே இரு.
அவங்கள பதில் சொல்ல முடியல, போய்கிட்டே தான் இருக்கேன்.
ஆமா, ஏன்னா ஒரு விஷயத்த ஒரு முறை சொல்லுவாங்க, மறுமுறை சொல்லுவாங்க, மூணாவது வாட்டியும் சொல்லுவாங்க.
அப்பயும் உங்களால் முடியல. அந்த
நீ மூணு வாட்டி இப்போ நான் ஒரு ஆள் வந்து எனக்கு நோட்டீஸ் வைப்பார் கல்யாணத்துக்கு.
ம்
நான் அவர் கல்யாணத்துக்கு நோட்டீஸ் வச்சிட்டாருன்னு போயிட்டேன்னு வச்சுக்கோ, அவர் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நோட்டீஸ் வச்சுன்னு எனக்கு இல்லை.
ஆ ஆமாம்
ஆனால் ஒரு வாட்டி நோட்டீஸ் வச்சா நீ போக மாட்டேன்.
ஆமாம்,
அவர் என்ன நினச்சிப்பார், பாவம் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை போல வரலன்னு வரும். ரெண்டாவது வாட்டி நோட்டீஸ் வைப்பார், போக மாட்டேன். மூணாவது வாட்டி நோட்டீஸ், அதோட எனக்கு நோட்டீஸே வைக்க மாட்டார். அது மாதிரி நீ சொல்றதெல்லாம் சொல்லி நேருன்ட்டு நீ போற போய் போய் நேர அப்புறம் சொல்லவே மாட்டாங்க, கம்மன் ஆயிடும். எது சொன்னாலும் இது குறைக்கல அப்படின்னு நிறுத்திடுவாங்க.
அப்படிதான் இருக்கு.
அதோட போ, நீ உன் வழிக்கு கிளியர் ஆகிடும் போ.
சரி, அவர் அந்த ஊர ஊரடங்கோட நான் நடந்து வரணும்னு பிளான் பண்ணியிருந்தேன் ஐயா.
சந்தோஷம். ஆ
அப்புறம் முடியல, வீட்டில் சத்தம் போட்டாங்க, எவ்வளோ வழி போயிட்டு இருந்தாலும் ஊரோட வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அவர் போன பௌர்ணமி நடந்து வந்தேன். ஒரு ஆறு நாள் தான் டைம் இருந்து, ஒரு நாள் முழுக்க நடந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் நடக்க முடிஞ்சுது.
ஆ சரி,
நைட்டு நடந்தால் ஒரு எண்பது கிலோமீட்டர் நடந்திருப்பேன். ஆறு நாளைக்கு நடந்து வந்து சேர முடியாதுன்னு என்ன முடியாச்சு. உடம்பு ரொம்ப கஷ்டமாக ரிட்டர்ன் போயிட்டேன். வீட்டில் என்னைக்கு ஒதுக்குறாங்க வெறுக்கிறாங்களோ அந்த டைமில் வந்து போ போயிடலான்ட்டு நிப்பாட்டி வச்சுருக்கேன்.
நான் என்ன சொல்கிறேன்,
உங்களுக்கு வெறித்தனமான அன்புன்னு சொல்லலாம்.
பெண்ணுன்ற பொருள் வந்துக்குது, அது ஒரு காந்தம். இப்போ இந்த பக்கம் இப்படி திரும்பிக்கின்னு உட்காந்துருந்தீங்கன்னா அங்கே போ யார் போகிறாங்கன்னு தெரியாது இல்லை. நாலு ஆம்பளை போனால் கூட திரும்ப மாட்டேன். ஆனால் ஒரு பொம்பளை அங்கே போனால்னா நீ தானாகவே திரும்பிடுவ. அது ஒரு ஈர்ப்பு அது. அதே மாதிரி ஒரு பொம்பளை அடுப்பாங்கரையில் சோறாக்கினப்பா அவளுக்கு யார் போகிறான் யார் வரான் ரோட்டில் தெரியாது. பத்து பொம்பளை போனால் கூட அவள் திரும்பி பார்க்க மாட்டான். ஆனால் ஒரு ஆம்பளை போனான்னா தன்னறியாமல் எங்கெங்க போகிறீங்கன்னுவான். இது பெண்ணுக்கிட்ட ஆணு ஒரு காந்தம், ஆணுக்கிட்ட பெண்ணு ஒரு காந்தம். ஒரு ஒரு உடலுக்குள்ளேயும் ரெண்டு இருக்குது. ஒரு பெண் இருக்கிறா, ஒரு ஆண் இருக்கிறான். ஒரு பெண் உடல்லையும் ஆண் இருக்கிறான், பெண் இருக்கிறான். ஆண் உடல்லையும் பெண் இருக்கிறான், ஆண் இருக்கிறான். இந்த ரெண்டும் சேர்ந்து தான் உலகத்தில் விளையாடி நிற்குது. அந்த ஆணு பெண்ணுன்றது தான் சந்திரன்றது பெண்ணாவும் சூரியன்றது ஆணாவும் உடலுக்குள்ளே விளையாடி நிற்குது. அது இருக்கிற வரைக்கும் இந்த ஏக்கம்லாம் இருக்கும். அதனால இதை கண்டெல்லாம் பயப்படக்கூடாது. நீ போகிற பாதையில் நீ போய்க்கினே இருக்கணும்.
எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்னொரு இன்னொரு நண்பருக்கு ஒரு சந்தேகம். அவங்க தாத்தா காலத்தில் ஒரு பசுமாடு வளர்த்துருக்காங்க. பக்கத்து தோட்டத்தில் மேய்ஞ்சிருக்குது. அவங்க வந்து சண்டையில் வந்து பசுமாட்டு நாக்கை இழுப்பு வச்சு அறுத்துருக்காங்க அவங்க தாத்தா காலத்தில்.
அதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான். உனக்கு என்ன போச்சு, உன் வேலையை நீ பாரு.
இல்லை அவங்க இல்லை அவங்க வாழ்ந்த ஆம்பளை ஆம்பளை வாரிசே இல்லைன்னு சொல்லி
நமக்கு என்னத்துக்கு ஊரு கதை? ஊரில் ஆயிரம் கதை நடக்கும், எல்லாம் போய் நம்ம மதிச்சு பண்ண முடியுமா?
இல்லை அது பாவம் நீடிக்குமான்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் கேட்குறேன்.
அந்த பாவ புண்ணியம் அவனோட போகுது. உனக்கு எதுக்கு அது? நீ அத்தை நீ அத்தை உனக்கு பாவம், அவன் அத்தை அவனோட பாவத்தில் போட்டமே போட்டமா, உனக்கு செய்யும்போது தெரியலையா?
அவங்ககிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆம்பளை ஆம்பளை வாரிசே இல்லை.
போட்டமே. எப்போ ஒரு மனுஷன் பாவம் நினைச்சானோ அப்போ வந்துடுச்சுன்னு அர்த்தம் அவனுக்கு. எப்போ ஒருத்தன் ஒரு செயலை செய்து அது புண்ணியம்னு நினைக்கிறானோ அப்போ புண்ணியம் வந்துடுச்சு. நினைவு தான் செயலாகும். அதனால அவன் எதை செய்தானோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் அனுபவிச்சுட்டு போறான். நீ செய்த செயல் நல்ல செயலாக செய்தும் போ.
ஐயா ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு புக்கு படித்தேன் ஐயா.
ஆமாம்.
அதில் வந்து நீங்கள் ஐயாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க.
ம்.
அவர் வழக்கம் போல் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு வேலைக்கு போய் போயிட்டு இருக்காரு.
ஆமாம்.
திருப்பி வீட்டுக்கு வரும்போது பார்த்தா வீடு பற்றி எரிஞ்சிச்சுன்னு வழியில் அவருக்கு சொல்கிறாங்கன்னா சைக்கிளில் வர சொல்ல வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு, எல்லாம் நீங்களாம் தவிச்சு போய் நிற்கிறீங்க.
ம்.
மனசு அசையாத மனிதர்னு தெரியும்.
ம்.
ஒரு குடும்பமே நடுத்தருவில் நிற்கிது, வீடு எரிஞ்சு போய் கிருஷ்ணால்கள்லாம் வச்சு பற்றிக்கிட்டு.
ம்.
அந்த டைமில் உங்களை சாவகாசமாக எட்டு எடுத்து போயிட்டு ஒரு ஹோட்டலில் உட்கார வச்சு ஒன்றும் இல்லைன்னு உங்களை தட்டி கொடுத்து சாப்பிட வைக்கிறாரு. இது இப்படி ஒரு மனநிலை ஒரு மனிதனுக்கு இருக்க முடியுமா? அது
சராசரி மனுஷனால இந்த மாதிரி யோசிக்க முடியாது.
உங்களுடைய மனநிலை என்ன அப்ப?
அதுதான் அதான் சாமி, நீங்கள் வாழ்க்கை வரலாறு எல்லாரும் படிச்சிருப்பீங்க இல்லையா?
இது எப்படி சார்?
படிச்சீங்களா எல்லாரும்? அதில் அந்த இதை வந்து அவர் சொல்லவே இல்லை. அவர் இதெல்லாம் பெரிய விஷயம், நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டாரு. ஆனால் என்ன கேட்கும்போது நான் இந்த விஷயத்தை கரெக்டாக மென்ஷன் பண்ணேன். கரெக்டாக மென்ஷன் பண்ணேன். எதுக்காகனா, ஒரு மனுஷனை ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு சமயம் வந்தால் கூட ஆடாமல் ஒருத்தர் இருக்க முடியுமா? சாத்தியமே கிடையாது. அப்போ காலையில் எழுந்தோம், சனிக்கிழமை அன்னைக்கு எல்லார் வீட்லையும் ரேஷனில் போட்டாங்க. எல்லார் வீட்லையும் ரேஷனில் கிருஷ்ணால் வாங்கிட்டு வந்து எல்லாரும் பத்து பத்து லிட்டரு எல்லார் வீட்லையும் வச்சுக்கிறாங்க. அன்றைக்கி எப்பவும் போல ராமாயணம் ஓடுது. சனிக்கிழமை ராமாயணம் போட்டாங்க. நாங்கள் எங்கள் பெரியப்பா, எங்கள் வீட்டில் டிவி கிடையாது, ஒரு ஓலை வீட்டில் இருக்கிறோம். என் பெரியப்பா வீட்டில் போய் ராமாயணம் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் ஒரு பத்து மணி பத்தரை மணி இருக்கும். இவர் என்ன பண்ணுறார், காலையில் குளிச்சுட்டு எப்பவும் போல் கந்த சஷ்டி கம்பல்சரி பண்ணுவார். வேலை டைம் லேட் ஆனால் கூட அதை முடிச்சு தான் அங்கேருந்து போவார். கம்பல்சரி கந்த சஷ்டி படிச்சுட்டு அதை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போவார். இந்த மாதிரி போயிட்டாரு. நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரேஷனில் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு நாங்கள் போய் எங்கள் பெரியப்பா வீட்டில் போய் இது பண்ணிட்டோம். இந்த வெளியே வெளியூர்லேருந்து கூலி வேலை செய்ய வருவாங்க. அவங்க வந்து நம்மளை மாதிரி ஸ்டவ்வோ இல்லை கட்டையை வச்சு பற்ற வைக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்குறதுக்கு காசு இல்லாதனால இந்த கரும்பு சாறு சாறு எடுப்பாங்க இல்லையா, சாறு எடுத்துகிட்டு சக்கையை போட்டுருவாங்க. அவங்க கட்டை வாங்க காசு இல்லாதனால அந்த சக்கையெல்லாம் எடுத்துன்னு வந்து பற்ற வச்சு அடுப்பை எரிய வச்சு அவங்க பண்ணாங்க. இது ரொம்ப காலம் வந்து எந்த தப்பும் நடக்கலை. நம்ம காரங்க அன்றைக்கி நடந்துச்சு. அதுலேருந்து ஒரு அந்த பொறி பட்டு பட்டு என்னாச்சு, எல்லாம் கொட்டா ஓலை வீடுன்றதுனால பொறி பட்டு பட்டுச்சு. இதில் என்ன அப்படின்னா, யாருமே கிட்ட நெருங்க முடியாது. எல்லார் வீட்லேயும் ஒரு பத்து பத்து லிட்டர் கிருஷ்ணால் இருக்குது. அந்த எரிஞ்ச உடனே என்ன ஆகுது, அப்படியே வெடிச்சு செதறுது. யாரும் கிட்ட கூட போய் நில்ல, கிட்டே போக முடியல. நான்லாம் ஒரு சார்ஜ் மட்டும் தான் போட்டிருந்தேன்.
மேலே சட்டை கூட இல்லை, பனியனோடு நிற்கிறோம். எங்கள் வீடு எரியுது. ஆனால் ஒரு பொருள் கூட அங்கேருந்து எடுக்க முடியல, எல்லாம் கறி மாரி ஆகி போச்சு. நாங்களாம் உட்காந்து பார்த்துன்னு வரோம். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அழுதுன்னு தான் இருந்திருப்பேன். ஆனால் அப்பா வராரு, பன்னெண்டு மணி டியூட்டி முடிச்சுட்டு அவர் வராரு. சைக்கிள் தான் ஓட்டுன்னு வராரு. வந்தார். வரும்போதே சொல்லிட்டாங்க, ஐயா உங்கள் வீடெலாம் எரிஞ்சிச்சுண்ணா அப்படின்றாங்க. அப்படியா சரின்னு வந்துட்டார். வந்து அங்கே வந்து நின்று ஸ்டாண்ட் போட்டார். அப்படியே எல்லாத்தையும் சுற்றி முற்றி பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, எதுவும் மீறல, தெரிஞ்சு போச்சு. சரி சாப்பிட்டீங்களான்னாரு. அங்கே எங்கே உட்காந்து சாப்பிட்றது, சரி முதல்ல வாங்க சாப்பிட போகலான்னு என்ன பண்ணார், எங்களை மட்டும் இல்லை, அந்த மாதிரி வீடு எரிஞ்சு எவ்வளோ பேர் இருந்தாங்களோ எல்லாரையும் கூட்டின்னு ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே எதனா தேறிச்சா ஏதாவது வச்சுட்டு போனோமே, ஏன் அப்படி ஏன் தேன் தேரலன்னா கரெக்டாக ஒரு வாரம் தான் இருக்குது. எங்கள் அக்கா வயசு வந்துட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கி வச்சிட்டேன் வீட்டில். அப்போவே தேக்கு மரத்தில் கட்டிலு பீரோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாரு அந்த வீட்டில். நாளைக்கு கல்யாணம் ஆனால் போகணும் அப்படின்றத எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன், ஆல்ரெடி இருக்குது. அந்த ஒரு வாரத்தில் நடக்க போகுது ஃபங்க்ஷனு. அதனால் தேவையான பொருள் எல்லாமே வச்சுட்டோம். வீட்டில் கணிசமான பணமும் இருக்குது. ஆனால் எல்லாமே எரிஞ்சு மண்ணாயிடுச்சு. ஆனால் அவர் போய் எதனா மிச்சம் மீதெல்லாம் போய் பார்க்கல. சரி முதல்ல வாங்க எல்லாம் சாப்பிட போகலாம் அப்படின்னு எல்லாரையும் எல்லாம் எல்லாம் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் கூட்டுன்னு ஹோட்டலுக்கு போய் முதல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவரை உட்காந்து சாப்பிட்றாரு. சரி நீங்கள் சாப்பிடுங்க நான் சோகமாகறேன்லாம் இல்லை, அவர் நான் அவரும் உட்காந்து எங்கள் இதுல சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் வர்றாரு. அந்த மாதிரி மனுஷனை ஆட்டி பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாரும் வாழ்க்கையிலும் வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில வந்ததுன்னா ஐயாவை ஒரு கணம் திரும்பி நினைச்சு பாருங்க, நீங்க அதுல இருந்து அழகா வெளியே வந்துருவீங்க. புரியுதுங்களா? அவரோட வாழ்க்கைன்றது பெரிய வரலாறு. சராசரியா ஒரு மனுஷனால அப்படி வாங்கி வாங்கவே வாழவே முடியாது. அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதுதான் அவர் சொல்லுவார், டேய் நீ சாப்பிடு சாப்பிடாம போ, நல்லா இரு நல்லா இல்லாத போ, மனுஷனுக்கு தைரியம் தான்டா முக்கியம். இந்த ஒன்றை வச்சு நீ எதை ஒன்றா சாதிக்க முடியும். ஆனால் இந்த ஒன்று போச்சுன்னா உன்னால் எதையுமே சாதிக்க முடியாது. இந்த தைரியம் இல்லைன்னா ஒரு வீட்டை விட்டு ஒருத்தரால் வர முடியாது. அப்புறம் நீ உலகத்தை எங்கே ஜெயிக்க போற? அதனால எல்லா சூழ்நிலையும் ஒன்று ஞானத்தை பற்றியே நீ பேசாத, அதை பற்றியே கடவுளை பற்றியும் பேசாத, ஒன்று நீ யாரும் தெரியாம போ போ. ஆனால் தைரியத்தை மட்டும் விட்றாதடா பாவி. அது இந்த உயிரை இருக்கணும்னா தைரியம் இருக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம். அவரை யோசனை பண்ணீங்கன்னா அதுக்கான விடிவு உங்களுக்கு வந்துடும்.
சரிங்க.
சரிங்களா சாமி?
மனசு.
எனக்கா எனக்கு என்ன ஒரு பதினாலு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.